மெய்ஞானபுரத்தில் ஆலய பிரதிஷ்டை விழாவை முன்னிட்டு 18 டன் அரிசி, 5 டன் பருப்பு, 7 டன் காய்கறிகள் கொண்டு கமகமவென மணக்க மணக்க 2 லட்சம் பேருக்கு வழங்கப்பட்ட அசன விருந்து 100 அடி நீள குழாய் மூலம் சாம்பாரை ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு கொண்டு சென்ற வினோதமும் நடைபெற்றது. தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருகே உள்ள மெய்ஞானபுரம் பரிசுத்த பவுலின் ஆலயத்தின் 178வது ஆலய அசன பிரதிஷ்டை பண்டிகை இன்று நடைபெற்றது. இதனை முன்னிட்டு ஆலய நிர்வாகத்தின் சார்பில் பொதுமக்களுக்கு விருந்து வழங்குவதற்கு பிரத்யேக ஏற்பாடுகள் செய்யப்பட்டது. இதில் 18 டன் அரிசி, 5 டன் பருப்பு, 7 டன் காய்கறிகள் கொண்டு பட்டாணி கூட்டு என கமகமவென மணக்க மணக்க 2 லட்சம் பேருக்கு அசன விருந்து தயாரானது. தொடர்ந்து தயாரான சாதமானது மலை போல குவிக்கப்பட்டு வைக்கப்பட்டிருந்தது. அங்கு சமைக்கப்பட்ட சாம்பாரை சமையல் கூடத்திலிருந்து பந்தி பரிமாறும் இடத்திற்கு கொண்டு செல்வதற்கு 100 அடி நீளம் கொண்ட சில்வர் பைப் மூலம் சாம்பாரை சமையலறை கூடத்திலிருந்து கொண்டு செல்லும் வினோத நிகழ்வு நடந்தது. சுற்று வட்டார பகுதியைச் சேர்ந்த திரளான பொதுமக்கள் அசன சாப்பாட்டினை வாங்கி சென்றனர். மேலும் இந்த வருடம் சுமார் 2 லட்சம் பேருக்கு சாப்பாடு வழங்கப்பட உள்ளதாக ஆலயத்தின் ஆயர் தெரிவித்துள்ளார்.
கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். மெஞ்ஞானபுரம் பரிசுத்த பவுலின் ஆலயத்தில் இருந்து உங்களை வாழ்த்துகிறோம். கணம் ரேனியஸ் ஐயர், கணம் ஜான் தாமஸ் ஐயர் அவர்கள் இந்த பகுதியில் வந்து CMS ஸ்தாபனத்தின் மூலம் இந்த மெஞ்ஞானபுரம் என்கின்ற ஒரு ஊர் நெடுவிளை என்று இருந்தது. அவர்கள் 1838ஆம் ஆண்டு இந்த பகுதி மக்களுக்கு சுவிசேஷத்தை அறிவித்து இந்த கிராமத்துக்கே மெஞ்ஞானபுரம் என்று பெயரிட்டார்கள். முதல் முறை ஞான அசன விருந்து 2000 பேரை வைத்து ஆரம்பிக்கப்பட்டது. இன்றைக்கு சுமார் 2 லட்சம் பேருக்கு இந்த நாளிலே உணவு ஆயத்தமாக்கப்பட்டிருக்கிறது. நேற்று இரவு முதல் இந்த திருச்சபையின் பிள்ளைகள் அனைவரும் ஒன்று கூடி காய்கறிகள் வெட்டுவதும் மற்றும் ஆயத்தம் செய்வதுமாய் இருந்தார்கள். மிக நேர்த்தியாக இதை நிறைவேற்றினார்கள். எல்லா ஊரிலும் எல்லா ஆலயத்திலும் இன்று அசனம் நடைபெறுகிறது. ஆனால் இந்த ஊரை சேர்ந்தவர்கள் தான் அங்கு சென்று அசன விருந்து செய்வார்கள். ஆனால் இங்கே எல்லா மக்களும் இணைந்து எல்லாமே எங்களுடைய சபையார்.